அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் சாரதியோட தோட்டத்தில் இருக்கிறோமுங்க. ஃபுல்லாக இது தென்னந்தோப்புத்தை. இது வந்து ஒரு முக்கியமான பதிவு பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா சாரதி வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே சொல்லிகிட்டே இருப்பார். என்னென்னு சொல்லுவார்னா, அண்ணா நம்ம ஏரியாவில் நீ ரொம்ப நாளைக்கு தென்னை மரம் தாக்கு பிடிக்காதுங்க, தென்னையெல்லாம் போயிரு, அதுக்குள்ளே வந்து நம்ம வெவ்வேறு மரங்களை வச்சு உள்ளே கொண்டாந்துட்டோம்னா தான் தென்னையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவார். இந்த தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நொய்யலா தோரத்தில் இருக்குதுங்க. இங்கேருந்து நொய்யலாறு வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நொய்யலா தண்ணி தான் கிணத்துல எல்லாம் ஓடுறதுனால தண்ணி வந்து ரொம்ப கெட்டு போச்சுங்க. தண்ணி கெட்டதுனால இந்த வருஷம் தென்னை மரமெல்லாம் ரொம்பவே டல்லாகி போச்சு. எல்லாம் மட்டையெல்லாம் தொங்கிட்டு இருக்கிற தெரிய ஒரு தென்னை மரம் கட்டு ஆகி விழுந்துருக்குது பாருங்க. எல்லாம் மட்டை தொங்கி முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கு என்ன மாற்று வழி பண்ணலாம் அப்படின்னா, இந்த உப்பு தண்ணிக்கு வர்றது முள்ளு சீத்தா மரம். முதல்ல முள்ளு சீத்தாவை நட்டுருவா அப்படின்னு சொல்லி நம்ம தான் கன்று நம்மக்கிட்ட தான் வந்து எடுத்துகிட்டு வந்து நட்டாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு 3 வருஷம் ஆன முள்ளு சீத்தா மரம் உள்ளே இருக்குது பாருங்க. நல்லா நிறையா முள்ளு சீத்தா மரத்தை நட்டுருக்குது. அப்புறம் வந்து சாரதி முள்ளு சீத்தாவே இவ்வளோ நட்டால் அது போகாதுங்க, விற்பனை பண்ண முடியாதல்ல அப்படின்னு சொன்னேன். இது வந்து நல்ல மண்கண்டமான பூமிங்க. அந்த காட்டில் நல்லா அந்த காலத்தில் வந்து நல்லா விளைஞ்ச வயக்காடுங்க. இதெல்லாம் வயக்காட்டு பூமிங்க. இன்றைக்கி இது வந்து தண்ணினால் இப்படி ரொம்ப மரமெல்லாம் சோர்ந்து போய் பாருங்கெல்லாம் மட்டையெல்லாம் கீழே தொங்கிட்டு கிடக்குது. தெரியுதுங்களா பாலு? இப்படித்தான் எல்லாம் மட்டையெல்லாம் தொங்கிட்டு கிடக்குதுங்க. இதை காப்பாற்றணும்னா உள்ளே வந்து நிறையா மரங்களை வச்சு இதை ஒரு காடாக மாற்றிட்டு மாதம் ஒரு தண்ணிங்க, 12 மாதத்துக்கு 12 தண்ணி கொடுத்தா போதும், வந்துடுமுங்க. அப்புறம் போன வருஷம் நம்மக்கிட்ட பலாக்கன்று எடுத்துகிட்டு வந்து நட்டார். அது சாரதிக்கிட்ட மிந்தியே சொல்லியிருந்தேன், பலாக்கன்று நடுறதுக்கு முன்னாடி வாணி எடுத்து இந்த ஓலையெல்லாம் உள்ளே போட்டு நட்டுருங்க அப்படின்னு. இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு 6 அடி குழி எடுத்து 4 அடி அகலம் 6 அடி ஆள் எடுத்து இந்த ஓலை மட்டையெல்லாம் உள்ளே போட்டு அதனுடைய எஜ்ஜில் பலா செடி நட்டு விட்ருக்குதுங்க. இந்த வேர் வந்து நீ அங்கே அப்படியே போய்க்கு ஆளுயரம் வந்துடுது பாருங்க. இங்கெல்லாம் தண்ணி உப்பு தண்ணி, பயங்கரமான உப்பு தண்ணி. இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து 3000 TDS ஆகி போச்சுங்க. 3000 TDS ஆகி போச்சு. அப்போ இருந்தே சாரதி பேசிகிட்டே இருப்பார், ஆனால் சீக்கிரமாக இதுக்குள்ளே ஏதோ ஒரு மரங்களை கொண்டு வந்துட்டால் தென்னை மரத்தை கொஞ்சம் காப்பாற்ற முடியும், இல்லைன்னா தென்னை பூரா முடிஞ்சிடும் அப்படிம்பார். அதனால தான் வந்து முள்ளு சீத்தா ஓரளவுக்கு ஏகதேசம் நல்லா வந்திருக்குதுங்க. உள்ளே அத்தி இருக்குது, அந்த மரத்தையும் காட்டுற, கொய்யா இருக்குது, கொடுக்கா புளி, இந்த மாதிரி நிறையா மரம் வச்சுருக்குதுங்க. இதில் வந்து இது பலா, இது ஆள் உயரம் வந்துடுது பாருங்க. இந்த பலாவை நட்டுவிட்டு இவங்க முதல்ல குடத்துல நல்ல தண்ணி மோந்து ஊற்றி தான் வளர்த்துனாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி கடுமையான சவால், தண்ணி கெட்டு போச்சு அப்படி நல்லா விட்டோம்னா அடுத்த தலைமுறைக்கு பாலைவனத்தை கொடுத்துட்டு போக வேண்டிய சூழல் ஆயிருமுங்க. அதுதான் பயம். இப்போ இந்த மாதிரி ஓலைகளை எல்லாம் உள்ளே போட்டுவிட்டு போட்டு இது பாருங்கள், இந்த பலா செடியுமே அருமையாக வந்துருச்சு. இதெல்லாம் இன்னும் அப்படியே பிடிச்சிக்குமுங்க. இந்த மழை காலத்தில் பிடிச்சி ஒரு 10 அடி வளர்ந்துரு. 10 அடி வளர்ந்து இதுக்குள்ளே வேர் போயிடுதுன்னு வைங்களேன். இந்த மல்ச்சிங் தானே போட்டிருக்குதுங்க. இதுக்கு அடியில் வந்து ஈரம் இருந்துகிட்டே இருக்குது. அந்த ஈரத்ததுனால வந்து மரம் அப்படியே தாக்கு பிடிச்சி நல்லா வந்துருமுங்க. நான் இந்த நம்ம நொய்யலா தோட்டத்தில் இருக்கிற தோப்புகள்லாம் தண்ணி கெட்டு போச்சு, அப்படி ஆகி போச்சு, இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சவுக்கு போட்டிருக்காருங்க. சவுக்கு போட்டால் இதை விட பாலைவனமாக்கி கொடுத்துட்டு போயிடுவோம். இது ஜம்பு நாவல் வச்சுருக்காரு பாருங்க. இது ஜம்பு நாவல். நாவலும் நடலாம். நாவல் வந்து நம்ம கொடுத்த மரம் நல்லா காய்ச்சிருக்குது சேகர் மாப்பிள்ளை. இது அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேங்க. அது கசப்பான தண்ணியாக இருந்தாலும் வந்துடும். இதெல்லாம் நல்லா ஆழமாக குழி எடுத்து உள்ளே மல்ச்சிங் போட்டு மூடி அதுக்கு மேலே லைட்டாக குழி எடுத்து இது வச்சுருக்குதுங்க. இதெல்லாம் வந்து 6 அடி குழி எடுத்து இந்த மட்டையெல்லாம் போட்டுவிட்டு அதுக்கு மேலே வந்து மண்ணை போட்டு குழி நப்பி செடி வச்சு இது சும்மா மூடாக்கு மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதனால் ஈரம் இருந்துகிட்டே இருக்குது. இந்த பலா செடியும் வந்துருமுங்க. இது உள்ள ஃபுல்லாக பலா தான் நட்டுருக்குது. நீங்கள் வந்து நொய்யலா தோட்டத்தில் தண்ணி கெட்டு போச்சு அப்படின்னு விட்டிங்கன்னா சுத்தமாக முடிஞ்சு போகுது. அதனால் வந்து ஆழமாக குழி எடுத்து ஒரு 7-8 அடி ஆள் எடுத்து மாமரம் பலாமரம் அந்த மாதிரி இதுகளை 4 தென்னை மரத்துக்கு நடுவில் நடுவில் நட்டு விட்டிங்கன்னா தென்னை மரத்தையும் காப்பாற்றி போடலாங்க. மானாவாரியிலேயே கிட்டத்தட்ட காப்பாற்றிடலாம். மண் வளமாயிட்டாலே மரம் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிக்கு. இது ஒரு பலாமரங்க. இது ஒரு பலாமரம். இதெல்லாம் போன வருஷம் நட்டது அப்படியே மழைக்கே மெதுவாக வந்துட்டுருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெய்ய காலத்துலேயும் மட்டும் தண்ணி ஊற்றி விட்டுக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே பலா தான் நட்டுருக்குதுங்க. இதுக்கெல்லாம் ஒன்றி பிடிச்சிக்குமுங்க பலாவும். இந்த வரிசை காமிங்க. இந்த வரிசையில் பாருங்க, 2 4 இது 5 மரம். இந்த 4 தென்னை மரத்துக்கு நடுவில் நடுவில் ஒரு இது மட்டை தொங்கி எல்லாம் தேங்காய் உளுந்து கிடக்குது பாருங்க, பிஞ்சுக்காய. பாவம் பரவாயில்லைங்க, எல்லா பலா செடியுமே வந்துடுச்சு. இப்படியும் காமிங்க, இதுவும் நல்லா எல்லாம் வந்துடுச்சு பாருங்க. அடுத்தது வந்து மூவாண்டன் மாமரம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறவருக்கு மூவாண்டன் மாமரத்தை வச்சு கொண்டு வந்துட்டோம்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். முள்ளு சீத்தா மரத்தை போய் பார்க்கலாம். அதுக்கெல்லாம் ஒரு 10 அடி தாண்டி வளர்ந்துடுச்சுங்க முள்ளு சீத்தா மரம் எல்லாமே. முள்ளு சீத்தா மரத்தை வந்து 4 தென்னை மரத்துக்கு நடுவில் வைக்க வேண்டாங்க. நீங்கள்லாம் நடும்போது இப்படி 2 தென்னை மரத்துக்கு நடுவில், இப்படி 4 தென்னை மரத்துக்கு அங்கே நடுவில் பலா நட்டுருக்குது இல்லைங்க, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மரத்துக்கு இந்த மரத்துக்கு நடுவில் இப்படி குழி போட்டு முள்ளு சீத்தா நட்டு விட்ருங்க. முள்ளு சீத்தா வந்து உப்பு தண்ணி கசப்பான தண்ணிகளுக்கும் வந்துருமுங்க. இந்த முள்ளு சீத்தா மரமெல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்படி தென்னந்தோப்புக்குள்ளே வந்து ஒரு காட்டை உருவாக்கிட்டால் மட்டும்தான் தோப்பை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அடுத்த தலைமுறைக்கு ஒன்றும் இல்லாத வெறும் பொட்டல் காட்டை கொடுத்துட்டு போக ஒன்றுமே வராதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் ஆகக்கூடாதுன்னா தென்னந்தோப்புகளுக்குள்ளே கட்டாயமாக இந்த நொய்யல் பெல்ட்டு வச்சு வளர்த்தா மட்டும்தான் தென்னந்தோப்பை காப்பாற்ற முடியுங்க.
அப்புறம் எருக்களை வந்து கட்டாயம் போடுங்க. எருக்கள் செடியும் சாரதி கொடுத்ததெல்லாம் அங்கங்கே நட்டுவிட்டு வந்திருக்குது. அதையும் வெட்டி வெட்டி போட்டுருக்குறாங்க. நீங்கள் முதல்ல குழி எடுத்து இந்த ஓலை இந்த மாதிரி போட்டுவிட்டு எஜ்ஜில் மரங்கள் நட்டு விடுங்க, வந்துடும். இது ஒரு பலாச்செடி பாருங்க, ஒரு அகத்தி செடியை நட்டு கீழே பலாச்செடி நட்டுருக்காரு. இந்த வெரைட்டி பலா வந்து நல்லா வந்திருக்குதுங்க. இதில் வந்து இது மூவாண்டன் மாமரம். இந்த வருஷம் மூவாண்டன் மாமரம் வந்து ஒரு 50 கொடுத்து நட்டுவிட சொல்லலான்ட்டு இருக்கிறேன். இது மூவாண்டன் மாமரம், இதுவும் நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் ட்ரெஞ்சுக்குள்ளேயே வச்சுட்டாங்க. ட்ரெஞ்சுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே இந்த ட்ரெஞ்ச் ஓரத்தில் வச்சுருக்குதுங்க. எஜ்ஜில் வச்சுட்டு இந்த ஓலையெல்லாம் போட்டிருக்கிறதுனால இந்த உப்பு தண்ணியாக இருந்தாலும் இந்த தண்ணியே தேவைப்படுறதில்ல. மழைக்கே அதாக மெதுவாக வந்துட்டு இருக்குது. வாங்க, இது இடையில மகோக்கனி ஒன்று நட்டிருக்காரு. இதுவும் மகோக்கனி. இது மூவாண்டன் மாமரமுங்க. இது மூவாண்டன் மாமரம். இது மகோக்கனி. இது வேங்கைங்க. இந்த பலா பாருங்க, நல்லா பிடிச்சிருச்சு. இதை ஆழத்தில் உள்ளே காமிங்க பாலு. இது எஜ்ஜில் நட்டு இந்த ஓலை போட்டே இருக்கிறதுனால ஈரம் காயாதுங்க. இப்போ மழைக்கு அப்புறம் புது கொழுந்து நல்லா வருது, அருமையாக வருதுங்க. அந்த பக்கம் போய் பார்த்துடலாமா? இந்த லைனில் பலா நட்டு விட்டது நல்லா வருதுங்க. அந்த பக்கம் பலா மரங்கள்லாம் நல்லா வந்திருக்குதுங்க. எல்லாமே அடுத்த வருஷம் நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த பலா பாருங்க. இதெல்லாம் நீ இந்த மாதிரி ஓலை மட்டையெல்லாம் எடுத்து போட்டோம்னா கீழே வந்து உங்களுக்கு ஈரம் காயாதில்லைங்க. அப்போ அந்த ஈரத்துலேயே அப்படியே வளர்ந்துக்குமுங்க. இந்த முள்ளு சீத்தாவை காமிச்சிருங்க பாலு. முள்ளு சீத்தா நல்லா வந்துருச்சுங்க. நொய்யலாத்து ஓரத்தில் இருக்கிறவங்க இது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க. ஏன்னா தென்னை மரம் எல்லாமே ரொம்ப டல்லாகிட்டு வருது தண்ணி கெட்டு போனதுனால. இந்த மாதிரி இந்த குழி எடுத்து உடனே வந்து இந்த ஓலை மட்டை இதுகளையெல்லாம் உள்ளே போட்டுருங்க. ஒரு 8 அடியும் கூட எடுத்துகிட்டு உள்ளே போட்டுவிட்டு அப்படியே சைடில் மரங்களை வச்சுட்டு போயிட்டாவே அந்த ஈரத்துக்கே வந்து அப்படியே மரம் நல்லா வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சிறப்பு கவனம் எடுத்து செய்ய வேண்டிய வேலைங்க. இது அசால்ட்டு நான் சொல்லலை. நம்மளாம் இப்படியே இருந்துட்டு போயிடுவா, அப்புறம் அடுத்த தலைமுறைக்கு இங்கே ஒன்றும் இல்லாமல் போயிருமில்லைங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய பயம். அப்படி என்னங்க இயற்கை மேலே உங்களுக்கு ஒரு ஆர்வம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். நெடுவாசல் ஏரியாவில் மீத்தேன் எடுத்துகிட்டு போகிறாங்க, நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டாருங்க. அதுக்கு நான் சொன்னேன், நெடுவாசல் நம்மளதுலேருந்து 300 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குதுங்க, 250 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்.
அங்கே இருந்தாலும் அதை எடுக்கக்கூடாது. இப்போ இல்லைங்க, நான் செத்ததுக்கப்புறம் 1000 வருஷம் கழிச்சும் கூட அங்கே மீத்தேன் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னால் இப்போவே எனக்கு வந்து பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இயற்கையில் நம்ம சிறுசில் வந்து அத்தனை பார்த்துட்டு இதுக்கெல்லாம் அப்படியே மெதுவாக பாலைவனமாக தொடங்கி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கஷ்டமாக தானே இருக்குமுங்க. அது இயற்கை தகவமைச்சு கதையை அது வேறு மாதிரி தகவமைச்சு கொண்டு போயிடும். ஆனால் நம்மளுடைய வாரிசுகளுக்கு அடுத்தது ஏதாவது ஒரு உருப்படியானதை பண்ணி வச்சுட்டு போகணும்னா இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நன்றி, வணக்கம்.